ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார். யார் இறைவனை நம்பி நல்லறங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்காக நாளை மறுமையிலே சுவன பூஞ்சோலைகளை தயாரித்து வைத்திருக்கிறோம். தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அதனுடைய இரண்டு புறங்களிலும் ஆறுகள் சலசலத்து ஓடிக்கொண்டே இருக்கும். குல்லமா ருஸிகு மின்ஹா மின் சமரத்தின் ரிஸ்கன் காலு ஹாதல்லதி ருஸிக்னா மின் கபில். அங்கே அவர்களுக்கு ஏதேனும் ஒன்றை உணவாக கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்பட்ட உடனே அந்த உணவை பார்த்துவிட்டு சுவனவாசிகள் சொல்லுவார்களாம், நாங்க இப்பதானே இதை சாப்பிட்டோம், திரும்பவும் அதையே தர்றியல. ருசுக்னா மின் கபில், ஒரே ஐட்டத்தை திரும்ப தந்தா உலகத்திலே சாப்பிட மாட்டோம், சொர்க்கத்திலேயே சாப்பிடுவோம். சொர்க்கம் நாங்க பயங்கரமா பில்டப் எல்லாம் கொடுத்தாங்க, பார்த்தா ஒரே உப்புமாவை திரும்ப திரும்ப கிண்டி வைப்பாங்க போல இருக்கேன்ற மாதிரி அவன் சொல்லுவான் அல்லாஹ் இடத்துல, ருசுக்குனா மின் கபில், இப்பதானே சாப்பிட்டோம். அல்லாஹ் பொறுத்து சாப்பிடு பண்ணி முதல்ல சாப்பிடு, என்னத்தை சாப்பிட, திரும்ப தந்ததே தந்தா இனி சாப்பிடப்பா, வாங்கி சாப்பிடுவானா. ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பழம் வச்சுக்குவோமே, ஒரு மாம்பழம் முதல்ல சாப்பிட்டீங்க, திரும்ப உங்களுக்கு மாம்பழம் கொடுக்கப்படுதுன்னு வச்சுக்குவோம். மாம்பழத்தை பார்த்த உடனே இப்ப தானே மாம்பழம் சாப்பிட்டேன், திரும்பவும் மாம்பழமா அப்படின்னு அழுத்துக்கிறிய, சாப்பிடுங்க என்ன அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொல்லப்பட்ட உடனே வேற வழி இல்லாம எடுத்து சாப்பிடுவோமே அப்படின்னு கடிக்கிறிய. கடிச்ச பிறகுதான் தெரியுது இது பாக்குறதுக்கு தான் மாம்பழம் மாதிரி இருக்குது, ஆனா இது உண்மையில மாம்பழம் இல்லப்பா, மாம்பழம் மாதிரி தோற்றத்துல வேறு ஏதோ புது வகையான பழமா இருக்குதே. ஒரு பக்கம் கடிச்சா பாலையும் தேனையும் குழைச்சி ஊத்துன மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம் கடிச்சா பாதாமையும் பிஸ்தாவையும் கரைச்சி ஊத்துன மாதிரி இருக்கு. ஒவ்வொரு பக்கங்களிலும் விதவிதமான சுவைகளோடு தூபிகி முத்தசாபிகா, பார்ப்பதற்கு ஒன்று போல் காட்சி தருகிற பொருட்களை, பழங்களை, உணவுகளை அவர்களுக்கு உணவாக வழங்கப்படும். ஏன்னு கேட்டா புதுசா கொடுத்தா திங்க மாட்டான் மனுஷன், என்னன்னு தெரியலையே அப்படிமா. இங்க இருந்து வெளிநாடுகள் போன ஆளுகளுக்கு பாருங்களேன், நம்ம ஊர்ல கிடைக்கிறதெல்லாம் அங்க கிடைக்காது, அங்க விதவிதமா வேற என்னமோ இருக்கும். ஆனா தேடி பிடிச்சி வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா இங்க சாப்பிட்டது அவனுக்கு தெரிஞ்சது வாழைப்பழம் தான். இதே மாதிரி ஒரு ஆப்பிள் பழத்தை பார்த்தா ஆப்பிள வாங்கி சாப்பிடுவான், கொய்யா கொய்யா வாங்கி சாப்பிடுவான். அங்க ஏதோ ஒரு வித்தியாசமா ஒண்ணு இருக்கு, எப்படி இருக்குன்னு தெரியலையே. அந்த குழப்பமே இருக்க வேண்டான்றதுக்காண்டி பார்த்தா நீ சாப்பிட்ட பழம் மாதிரியே இருக்கும், ஆனா சாப்பிட்டா நீ சாப்பிடாத பழம் மாதிரியே இருக்கும். இன்பங்கள் என்று சொன்னால் அதை விட வேறு சொற்களே இல்லை, அதை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை. அந்த வர்ணனைகளை அல்லாஹ் சொல்கிறான். உள்ளே நுழைந்த உடனே என்ன மாதிரி உங்களுக்கு வரவேற்பு வழங்கப்படும் தெரியுமா? உள்ள நுழைஞ்ச உடனே அந்த அட்மாஸ்பியர், அந்த அந்த சூழல், அந்த அந்த சீதோசன நிலை இருக்குதுல, அந்த சீதோசனத்தை அல்லாஹ் வர்ணிக்கிறான்.
முத்தகீன ஃபீஹா அலல் அராயிக் லா யரவுன ஃபீஹா ஷம்ஸன் வலா ஸம்ஹரீரா. உள்ளே நுழைந்த பிறகு அங்கே அவர்கள் சுட்டெரிக்கிற சூரியனையும் பார்க்க மாட்டார்கள், குளிர வைக்கிற கடும் குளிரையும் பார்க்க மாட்டார்கள். அப்படியே இதமா இருக்கும். நம்ம பாடிக்கு என்ன டெம்பரேச்சர் தேவையோ, எது நமக்கு சுகமா இருக்குமோ, ஐயோ குளிருதே போர்வை குடு, அந்த பஞ்சாயத்தும் கிடையாது. பயங்கரமா வேக்குதே ஏசிய போடு, அந்த பஞ்சாயத்தும் கிடையாது. ஷம்சன் வலா ஸம்ஹரீரா, அங்கே சூரியனையும் காண மாட்டார்கள், கடும் குளிரையும் காண மாட்டார்கள். முத்தகீன ஃபீஹா அலல் அராயிக், அப்படியே கட்டில்களில் சாய்ந்து அமர்ந்திருப்பார்கள். தானியத்தன் அலைஹிம் விலாலுஹா வதுல்லிலத்து குதூஃபுஹா தத்லீலா. அங்கே எங்கு பார்த்தாலும் நிழல் இருக்கும், வெயில் இருக்காது, நிழல் இருக்கும். அந்த நிழல் மிக தாழ்வாக இருக்கும். எங்கு பார்த்தாலும் கனிகள் இருக்கும். அவர்கள் கைகள் எட்டுகிற தூரத்திலே இருக்கும். சாப்பிடணும்னு தோணும், ஆனா இன்னைக்கு உலகத்துல சாப்பிட முடியாது. அதை மேலே ஏறி பறிச்சு கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அப்படியே நின்னுகிட்டே எடுத்து சாப்பிடு. குத்தூஃபுஹா தானியா லிலாலுஹா வதுல்லிலத்து குத்தூஃபுஹா தானியா. அங்கே அவர்களுக்கு நீர் புகட்டப்படும். வயுஸ்கௌன ஃபீஹா கல்சன் கான மிசாஜுஹா ஜஞ்சபீலா. குவளைகளிலே அவர்களுக்கு தண்ணீர் புகட்டப்படும். என்ன மாதிரி தண்ணீர் தெரியுமா? இஞ்சி கலந்த தண்ணீர் வழங்கப்படும். ஐயா இஞ்சி சாரா அப்படின்னு நினைக்க தேவையில்லை. அல்லாஹ் கொடுக்கிற இஞ்சி வேற டேஸ்ட். பேரு அல்லாஹ் சொல்றான் இஞ்சி, நமக்கு புரியணுன்றக்காண்டி நம்ம பாஷையில இஞ்சிய பேசுறான் அல்லாஹ். நம்ம என்ன சொல்லிடுவோம், ஐயா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அப்படின்னு உதாரணம் எல்லாம் வச்சிருக்கோம். அங்க உள்ள இஞ்சி அப்படி இல்லை, பாக்குறதுக்கு தான் இந்த இஞ்சி. பார்த்தா அப்படியே நெளிஞ்சு கிழிஞ்சு வளைஞ்சு இஞ்சி மாதிரியே இருக்குது. ஆனா அரைச்சு ஊத்தி தண்ணியில டம்ளர்ல அள்ளி கொடுத்த உடனே இன்னொரு கப்பு கொடுங்க. ஐனன் ஃபீஹா துசம்மா சல்சபீலா, சல்சபீல் என்ற பெயருடைய ஒரு நீரோடை நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே அல்லாஹ் தர இருக்கிறார். அந்த நீரோடையிலிருந்து தண்ணீர் எடுத்து கொடுக்கப்படும். வயதூஃபு அலைஹிம் வில்தானும் முகல்லதூன், இளமை மாறாத சிறுவர்கள் நம்மை சுற்றி சுற்றி வருவார்கள். சின்ன பிள்ளைங்க நமக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டிய பிரத்யேகமாக அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட சிறுவர்கள், இளமை மாறாத சிறுவர்கள். இதா ஹசிபத்தஹும் லுஅ்லுஅம் மன்சூரா. அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அல்லாஹ் வர்ணிக்கிற வர்ணனை பாருங்க. ஒரு பெரிய நல்ல வெள்ளை வெளேர் என்று பளிங்குகளால் கட்டப்பட்ட ஒரு பளிங்கு கட்டிடம் ஒன்று.
வெள்ளை வெளேர் என்ற முத்துக்களை ஒரு சாக்கு மூட்டை நிறைய கொண்டு வர்றோம். பளிங்கும் அதே மாதிரி இருக்குது, வீடு பங்களா அரண்மனையும் வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. கீழே பளிங்கு தரை போட்டு போடப்பட்டிருக்குது. அந்த பளிங்கு தரையில அந்த வெண் முத்துக்களை சாக்கு நிறைய கொண்டு வந்த அந்த வெண் முத்துக்களை கயிறு அவுத்து அப்படி கொட்டி விடுறோம். சல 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 சலன்னு ஓடுமே, பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? அல்லாஹ் சொல்கிறான், இதா ஹசிபத்தஹும் லுஅ்லு அம் மன்சூரா. அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அப்படியே கொட்டி விடப்பட்ட வெண் முத்துக்களை போல. வைதா ரஐத சம்ம ரஐத நஈமம் வ முல்கன் கபீரா. அங்கே பேர் அருளை பெரும் இன்பத்தை நீர் பார்ப்பீர், பெரும் ஆட்சியை பெரும் தர்பாரை பார்ப்பீர். ஏன்னா அவனுக்கு சொந்த, எங்க பார்த்தாலும் அவனுக்குரிய இடம், அவனுக்குரிய இடம்னு உடனே அதுல அவனுக்கு ஒரு பெரிய அதிகாரம் உள்ள வந்த உடனே அப்படியே ஒரு கெத்து. ஒரு ஹோட்டல்ல போய் ஒருத்தன் சாப்பிட உட்காரான்னு வச்சுக்கோங்களேன், கையில நூத்தம்பது ரூபா தான் இருக்கு. ஹோட்டல்ல பில்லு எப்படி, தோசைக்கு என்ன ரேட்டு போடுவான், இட்லி என்ன ரேட்டு போடுவான், ஒன்னும் தெரியல. நூத்தம்பது ரூபாய் வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறவரு அதுக்கு தகுந்த மாதிரி தான் சர்வரை கூப்பிட்டு ஆர்டர் போடுவார். அண்ணே ஒரு தோசை என்ன ரேட்டு? நாற்பது ரூபா. வேண்டாம் வேண்டாம், இட்லி ரெண்டு கொடுத்துருங்க. ஏன்னா கையில பச கம்மியா இருக்கு, மாவாட்ட விட்டா என்ன பண்றது, பயம். அதே கை நிறைய பை நிறைய வெயிட்டான பார்ட்டி, எதுக்குமே காசை பத்தி கவலையே படாத பார்ட்டி, ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து தோசை என்ன ரேட்டுங்க பாரா, ஏ சர்வர் என்னையா உட்கார்ந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, ஆளை காணோம், சர்வீஸ் பண்றீங்களா இல்லையா? ஆட்டம் போடுறாரு. மறுமையில் அல்லாஹ் சொல்றான், நகைம் என்ப முல்கன் கபீரா, ஒரு பெரும் தர்பார். ஒவ்வொருத்தரும் தர்பார், அல்லாஹ்வுடைய தர்பார் இல்ல, அல்லாஹ் பண்ற தர்பார் வேற, அல்லாஹ் போடுற ஆர்டர் வேற. ஆனா இவன் போய் உட்கார்ந்துகிட்டு இவன்